உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தை நீதிமன்றத்தில் குறியீடு செய்த பின்னர் அதனை நிராகரிக்க கோரி மனு தாக்கல் செய்ய முடியுமா? இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் Arthi Vs Ayyakannu என்ற வழக்கில் வந்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நாம் ஒரு சொத்து குறித்ததான வழக்கை வந்து சிவில் நீதிமன்றத்தில் போடுறோம். அப்போ நமக்கு எதிர்த்தரப்பினர் வந்து நம்மளை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வந்து ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தையோ அல்லது முத்திரையிடப்படாத ஆவணத்தையோ அல்லது இந்த வழக்கிற்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆவணத்தையோ வந்து பதிவு செய்து இந்த வழக்கை வந்து வேண்டுமென்றே இழுத்தடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு, உள்நோக்கத்தோடு வந்து அந்த வழக்கை போடுகின்றனர். அப்போ நாம் என்ன செய்யணும் இது போன்ற ஒரு சூழ்நிலையில் என்று பார்க்கும் பொழுது CPC order 13 rule 3யின் கீழாக ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணமோ அல்லது போதிய முத்திரையிடாத ஆவணமோ அல்லது வழக்கிற்கு சம்பந்தமே இல்லாத ஆவணத்தை வந்து நிராகரிக்க கோரி நம்ம ஒரு மனு தாக்கல் செய்து அந்த வழக்கினை வந்து நாம் உடனடியாக நிராகரித்து விட முடியும் என்று சொல்லி இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.